Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல பிள்ளைக்கான பதிவுதான் இது. நான் சொல்வதை தனியாக கேள். வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்திட திருமண வாழ்க்கையை கடமை என்று இழுக்காமல் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். தியாகமும் பொறுப்புணர்ச்சியும் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ரெண்டு பேருடைய எண்ணமும் ஒரே மாதிரி இருந்த இருந்துவிட்டால் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்துவிடும். இந்த திருமண வாழ்க்கையே அழகாக இருக்கும், சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது என்று அதைத்தான் சொல்வார்கள். நீ செய்த புண்ணியத்தால் எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடன் வாழப்போகிறாய். இந்த பிறவியில்தான் அவள்தான் உனக்கு தாய். குழந்தைக்கு இதுவரை செய்ததை விட உன் குழந்தை உனக்கு செய்வதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளையும் மூடினாலும் நான் உனக்கென்று ஒரு புதிய வாசலை திறப்பேன். உன் மனப்போராட்டத்திலிருந்து உன் சாயப்பா நான் உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். இதோ உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு அவர்களுக்கு. அவர்களுக்கும் தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. நீ மகிழ்ச்சி பாதையில் தான் செல்லப் போகிறாய். நான் சொல்வதை கவனமாக கேள். ஏனென்றால் இப்பொழுது உன் கர்மாக்கள் எல்லாம் முடிந்து விட்டன. நீ சில நேரங்களில் நிரந்தரமற்ற பிறர் அன்புக்காக ஏங்கி தவிக்கிறாய். வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதென்று கவலைப்படாதே. விரைவில் இந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கை வை, எல்லாவற்றையும் சரியாக்கி விடுவேன். எனக்கு நீ முக்கியம் என் செல்லமே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறேன். உனது விருப்பம் நியாயமானது என்று நீ நினைக்கும். அதற்கு தடை ஏதும் வந்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறாய். நான் சொல்வது என்ன தெரியுமா? பலமுறை என் செல்ல பிள்ளைக்கு சொல்லியிருக்கிறேன். கவலைகளை கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு சலனமற்ற என் பாதங்களில் சரணடைந்து விடு. தடைகள் அனைத்தும் நொறுங்கும். நான் சொல்வதை கேட்டு நடப்பாய்தானே என் செல்லமே? ஏனென்றால் இதெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்கின்றது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்கிறது. ஆகவே நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் உனக்கான தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே.
உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. நீ எவருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொள். திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிந்து கொள். உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தனி தலை குனியட்டும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை வைத்திருக்கும். அது வெற்றியாகவோ தோல்வியாகவோ எதுவாயினும் உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. யார் உன்னை பாராட்டினாலும் ஏன் உன்னை யாரும் பாராட்டாவிட்டாலும் கவலைப்படாதே. உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தின் இலக்கை நீ அடைய முடியும் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முறை கூட சொல்கிறேன், என்ன தெரியுமா? ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டால் மட்டுமே உன் லட்சியத்தின் இலக்கை நீ இலகுவாக அடைய முடியும் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தன் சோகங்களை பகிர்வதற்கும் தன் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஓர் துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று மட்டும் வருந்தாதே. எப்போதும் எந்த நிலையிலும் இந்த சாயப்பா உன்னுடனே தானே இருக்கிறேன். தைரியமாய் போராடு, நிச்சயம் வெற்றி பெறுவாய். என்னை நன்றாக உற்றுப்பார் என் செல்லமே. நிச்சயமாக என் அன்பு செல்ல மகனின் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழுமனத முழுமனதாக முழு நம்பிக்கையுடன் இருக்கும் பிள்ளைகளுக்கு இந்த சாயப்பா எப்பொழுதுமே நல்லதைத்தான் செய்வேன். இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிற எல்லார் குடும்பத்திலும் எல்லா சூழலும் ஒரே மாதிரி இருக்காது தானே. அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள் என்று ஏதாவது பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெருசு என்று நினைக்காதே. அவரவர் சூழ்நிலை அவரவர்களுக்கு கஷ்டம் பெருசாகத்தான் இருக்கும். ஆனால் யார் ஒருத்தர் என்னை முழுவதுமாக நம்பி இந்த சாயப்பாவை தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க வைப்பதை என் கடமையாக வைத்திருக்கிறேன்.
உன் மனசு முழுவதுமாக நம்பிக்கை, பொறுமை, பக்தி, பாசமாக சாயி சாயி என்று என்னை கூப்பிட்டதால் தான் உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கத்தான் இந்த சாயப்பா ஷீரடியிலிருந்து உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன் மனதை அறிந்த எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? நீ எதை மட்டும் நினைத்து மட்டும் வருத்தமோ தவிப்போ திணறவோ கோபமோ பதற்றமோ பத பதற்றமோ படவே கூடாது. உனக்கானதை நிச்சயமாக உன் சாயப்பா செய்து கொடுப்பேன். நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்கவும் நடத்தி வைப்பதற்காகவுமே உன் வீட்டு வாசல்ல நான் கால்கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கல உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் போகிறேன். நீ நல்ல உடல் நலன் பெற்று மன நிம்மதியோடு வாழ்வதற்கும் உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றமில்லாமல் உன் சாயப்பா உனக்கு தரப்போகிறேன் என்பது உண்மை, உண்மை, நிதர்சனமான உண்மை. உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கதான் ஓடோடி வந்தேன் என் செல்லமே. நான் சொல்வதை தனியாக கேள் என்று சொன்னேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வைத்த வேண்டுதல் எல்லாமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷம்தானே? வாழ்க்கை என்றால் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்தது தானே. அந்த பாதையில் நீ லாபகமாக கஷ்டமில்லாமல் பயணம் செய்ய இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே, நிச்சயமாக இது உனக்கான பதிவுதான். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு கூட. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.